வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் திமுக போட்டியிடுது, எதிர்த்து நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. பிற கட்சிகள் எல்லாமே தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான பின்விளைவை ஏற்படுத்தும் இந்த தேர்தலை அப்படிங்கிறத பார்க்கலாம். திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு போட்டியா இது உருவாயிருச்சு. இது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பிளஸ். அப்போ திமுக எதிர்கட்சியா நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறுது. இன்னும் ஒன்று, தைரியமா வேட்பாளர்களை Seeman நிறுத்துறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அந்த கட்சி மேல அந்த தொகுதி மக்களுக்கு வரும். இன்னொன்று, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் வேற யாருக்குமே போட வாய்ப்பு இல்லை. திமுகவை எதிர்ப்பு வாக்குகள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா வேற வழி இல்லை, நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டாகணும். அதிமுக வாக்கு இருக்கு, பிஜேபி கூட்டணி கட்சி வாக்குகள் இருக்கு, அதே மாதிரி Vijay யோட கட்சி, இந்த கட்சிகள் எல்லாமே தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னா இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இல்லை. ஓட்டு போடாமல் இருப்பாங்களா அப்படின்னா கூட முழுமையாக எல்லாருமே ஓட்டு போடாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட பேர் சரி Seeman உக்காவது போடுவோம் அப்படின்ட்டு அதிமுக வாக்குகளே Seeman உக்கு விழ வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அதில் என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மறைமுகமாக கூட ஓட்டு போட சொன்னாலும் சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா திமுக எதிர்ப்பில் பிஜேபி உறுதியாக இருக்கும். சரி, கொஞ்சம் வாக்கு சதவீதம் வெற்றி பெற போகும்போது ரொம்ப கஷ்டம், வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா அந்த மாதிரி எதிர்ப்பு வாக்குகள் வரும். அப்போ பிஜேபி வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸுங்கிறது அது ஆல்ரெடி காங்கிரஸ் தான் முன்னாடி போட்டிட்டு இளங்கோவன் ஜெயிச்சிருந்தார். காங்கிரஸ் கொடுக்காம இப்போ திமுக அந்த தொகுதியில் நிற்கிது. அப்படிங்கிற பட்சத்தில் அது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால, அது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், வைகோ கட்சி எல்லாமே அது கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்க வாக்கு பிரியாது, அது அப்படியே திமுகவுக்கு விழுகும். Vijay யோட கட்சி யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. Vijay யோட இப்பதான் அவர் கட்சி இருக்கு. Vijay கட்சி ஆரம்பிச்சு முத முத தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. அதுலயே நான் போட்டியிட மாட்டேன்னு அவர் விலகிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் போட்டிட்டு இருக்கணும். போட்டியிட்டு பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தால் கண்டிப்பாக திமுகவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்துருக்கலாம். ஏன்னா மற்ற அதிமுக, பிஜேபி எல்லாம் விலகிருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அது Vijay க்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். அதை நல்ல வாய்ப்பை அவர் நழுவ விட்டுட்டாரு.
அது அப்படிதான் சொல்லணும். அந்த வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு வந்துருச்சு. அப்போ அந்த திமுகவோட ஒட்டுமொத்த எதிர்ப்பு வாக்குகளும் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிறப்போ அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. 15% மேலே அவர் வாங்குவார் இந்த தேர்தலில். ஏன்னா அப்படிப்பட்ட சூழல் அவருக்கு அமையுது. அரசியலில் நேரம் காலம் சில விஷயங்கள் சில அரசியல் கட்சியோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். TTV dhinakaran அவர்கள் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றது. அப்போ உள்ள அரசியல் சூழல், அந்த காலம், அந்த நேரம் அவர் அப்படி கொண்டு போய் நிப்பாட்டியது. மக்கள் மத்தியில் அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குச்சு. ஈரோடு கிழக்கு தேர்தலில் Seeman அவர்களை ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு, ஏன்னா திமுக 35% மேலே ஆப்போசிட் கட்சி வாக்கு சதவீதம் பெற்றால்தான் திமுகவை தோக்கடிக்க முடியும். அது சீமானால பெற முடியுமாங்கிற டவுட்டு. பெற வாய்ப்பு இருந்தாலும் அதிமுக, பிஜேபி, மற்ற எதிர்கட்சிகள், Vijay கட்சி எல்லாரும் சேர்ந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக போடாமலும் இருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் போடுவாங்க. அப்போ வாக்கு வங்கி சதவீதம் கூடுமே தவிர வெற்றி பெறுவது அப்படிங்கிறது கஷ்டம்தான். இவர் அந்த தேர்தலில் நின்றதே வெற்றிக்கான சம்பந்தம். தைரியமா வேட்பாளர் நிறுத்தினதே வெற்றி தான். 8% வாங்கியிருக்காரு எம்பி தொகுதியில தேர்தலில். 8% 1% இவர் அதிகம் வாங்கிட்டாலே அது மிகப்பெரிய வெற்றி. ஆனால் 15% மேலே Seeman இந்த தேர்தலில் வாங்குவார், அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதுல அதிமுக மிகப்பெரிய தப்பு பண்ணிருச்சு. இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிட்டு இருக்கணும். ஏன்னா நடந்து முடிஞ்ச எம்பி தேர்தலில் சில இடத்துல அதிமுகவோட நாம் தமிழர் முன்னாடி வந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா மீடியாக்கள்லையும் சரி, இந்த மாதிரி தேர்தலில் புறக்கணிக்கிறதுனால மக்கள் மத்தியிலும் சரி, அந்த கட்சி புறந்தள்ளப்படுது மறைமுகமாக. அது அந்த கட்சி தலைவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. டிவி நிகழ்ச்சிகளில் கூட, விவாத நிகழ்ச்சியில BJP versus DMK, Vijay versus DMK, Naam Tamilar versus DMK, இப்படித்தான் அங்க விவாதங்கள்லாம் மீடியா முதற்கொண்டு இப்படித்தான் போய்கிட்டு இருக்க தமிழ்நாட்டு அரசியல்ல. திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிறது இப்ப இல்லை. மீடியாவிலையும் அதுக்கான அந்த எதிர்கட்சியா அதிமுக ஒரு ஃபோர்ஸா Annamalai மாதிரி போல்டா இறங்கலை. Vijay பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தில் கலந்து அவர் ஒரு விஷயம் ஏற்படுத்துறதுனால மீடியாவில் அவர் ஒரு 3-4 நாள் ஒரு வாரம் அவர் பேச்சா இருந்தது. பெரியாரை எதிர்த்து Seeman பேசுனதுனால இப்போ ஒரு வாரமா அவரை பத்தி தான் மீடியாக்கள் பேசுது. இதுல பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக எங்க?
காணாம போச்சு. அப்போ அது ஏன் காணாம போச்சு அப்படின்னா அரசியல் பண்ண தெரியல. திமுகவை ஏற்றி என்ன பேசணும், என்ன அரசியல் பண்ணணுங்கிறது அதிமுக தலைமைக்கு தெரியல. தலைமை சரியில்லைங்கிறது இன்னொரு பக்கம். அவ்வளவுதான் அந்த கட்சிங்கிறது. இப்போ இந்த சூழ்நிலையோடு போய் சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா அது கண்டிப்பாக நிறைய இடங்களில் டெபாசிட் இழக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த 8% வாக்கு இருந்தால் தான் ஒரு கட்சி சின்னத்தை தக்க வைக்க முடியும். அது அதிமுக இப்போ உள்ள சூழல்ல இதே மாதிரி போனால் அந்த வாக்கையாவது தக்க வச்சு Irattai ilai chinnam இழக்காம இருக்குமாங்கிறதே ஒரு டவுட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதற்கோ ஆக்கப்பூர்வமான அரசியலை பேசுவதற்கோ அதிமுகவுல தலைமைகள் இல்லை, தலைவர்கள் இல்லை, பேசுறதும் இல்லை. அப்போ மக்கள் மத்தியில், மீடியாக்களில், தொலைக்காட்சி விவாதங்களில், சோசியல் மீடியா முதற்கொண்டு DMK versus Vijay, DMK versus BJP, DMK versus Naam Tamilar, இப்போ இந்த இதில் தான் இருக்கு, இந்த விஷயத்திலே இருக்கு. பிஜேபி என்டிஏ கூட்டணி, அதில் உள்ள கட்சிகள். அப்போ அதிமுக எங்க இருக்கு? சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலையாவது அதிமுக போட்டிட்டு இருக்கணும். போட்டிட்டு நாங்களும் களத்தில் நிற்கிறோங்கிறது. ஏன்னா அதிமுக திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக தானே, அதுதானே முத கொடியை பிடிச்சிட்டு நிற்கணும். அது போய் ஒதுங்கிறது எவ்வளவு பெரிய கோலத்தனம். தோத்துறோம்னு தெரியும், தோத்தான இடைத்தேர்தல் தானே, எந்த கட்சி தான் தோக்கல. ஆனா போட்டிட்டு இருக்கணும். போட்டியிடாதது அது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவு, Seeman க்கு பெரிய பிளஸ். இல்லை என்டிஏ கூட்டணியாவது போட்டிட்டு இருக்கணும். கண்டிப்பா என்டிஏ கூட்டணி போட்டிட்டு இருந்தா கூட வாக்கு வங்கி சதவீதத்தை கூட இது பண்ணிருக்கலாம். இல்லை Vijay போட்டிட்டு இருக்கணும். இவர்கள் அனைவரும் அந்த தேர்தலில் போட்டியிடாமல் விலகினது நாம் தமிழர் கட்சிக்கு தான் அது வெற்றி, சக்சஸ். அவர் வெற்றி பெறாரோ இல்லையோ, வெற்றி பெற அளவுக்கு போக முடியாது, வாக்கு சதவீதம் 15% உயர்ந்துருவார். அப்ப என்ன ஆகும்? தமிழ்நாட்டோட மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடும், அது அரசியல் களம் மாறிடும். ஸோ அதை அந்த ஒரு வாய்ப்பை தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற போட்டி ஈரோடு கிழக்கில் நடைபெறுது. Seeman க்கு இது மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கும். வெற்றினா வெற்றி பெற முடியாது, பட்டு அந்த வாக்கு வங்கியை 15% அதுக்கு மேலே பெற்று அவர் ஒரு பெரிய கட்சி மாதிரி காட்டுறதுக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.